Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தினம் தினம் ஒவ்வொரு வார்த்தைகள் அஹ், கர்த்தர் நமக்காக பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பிற்பகுதியில் ஒரு வார்த்தை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். சீமோன் பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய். ஏனென்றால் அதுக்கு முன்னால உள்ள அதி வசனங்களை பார்க்கும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அவன் செஞ்சதுனால திரளான மீன்கள் கிடைத்தது வலையில போடும்போது. அப்பொழுது அவன் வந்து பாருங்க, கிடைச்சதுனால எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது இயேசுவை பார்த்து அவன் ஒரு பயந்து கொண்டிருந்தான். இது எப்படிப்பட்டவரோ என்று அவன் தெரியாது. அப்போ இயேசு அப்ப அவன் ப- பக்கத்துல வந்துட்டு பாருங்க, பயப்படாதே, இது முதல் உன் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார். ஒரு அற்புத அதிசயம் நடந்த உடனே ஒரு பயம் வந்துடுது. ஐயோ எப்படி நடந்துச்சு, எது நடந்துச்சுன்னு சொல்லி பயம். இங்கே பேதுருடைய வாழ்க்கையில் அதே போலதான் ஒரு பயம் உண்டானது. உண்டானது போது கர்த்தர் அவனை அழைத்தார் ஊழியத்திற்காக. பனிரெண்டு சீஷர்கள்ல ஒரு சீஷன் பேதுரு மீன் பிடிக்கிறவனாயிருந்தான். அந்த மீன் பிடிக்கிறவன் பார்த்து சொன்னார், நீ பயப்படாதே, இனிமேல் நீ மீன் பிடிக்கிறதை காட்டிலும் மனுஷரை பிடிக்கிறவளாயிரு, மனுஷரை பிடிக்கும்படி. அப்ப ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தது எதற்காகன்னா மனிதரை பிடிக்கும்படி, மனிதரை தனக்கென்று ஆயத்தப்படுத்தும்படி, மனிதனை பரிசுத்தப்படுத்தும்படி, மனிதனை தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றும்படி மனுஷனை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீ நாம் இந்த உலகத்துல அநேக காரியங்களை குறித்து அற்புதம் நடந்தா பயந்துடும், அதிசயம் நடந்தா பயந்துடும், இல்ல ஒண்ணுமே நடக்கட்டாலும் பயந்துடும், பிரச்சனை வந்தா பயந்துடும். அதனாலதான் வசனங்கள் சொல்லப்படுற, நீ பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லி முன்னூத்தி அறுபத்தி ஆறு பயப்படாதே பய வேதாகமத்தில் இருக்கிறது. இப்பொழுது இங்கே ஒரு பயப்படாதே சொல்றாரு, பேதுருவே நீ பயப்படாதே, இது முதல் நீ மனுஷனை பிடிக்கிறவனாய் உன்னை மாற்று. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு இந்த இந்த பேதுரு ஒரு நோக்கத்தோடு தான் அழைத்திருக்கிறார். பாருங்க, நம்மையும் ஆண்டவர் அப்படித்தான் அழைத்திருக்கிறார். எல்லாரையும் கொண்டு ஒவ்வொரு நோக்கத்தையும் ஒரு பர்பஸை வச்சிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலை ஆண்டவர் தொட்டு அழைக்கும் பொழுது அதுதான் சொன்னார். அவனை அழைத்த நோக்கமே வேறு. ராஜாக்களுக்கு, புறஜாதியார்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு நாமத்தை சொல்றதுக்கு நான் அவனை அழைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இப்பொழுதும் நீ கடல்ல கிடக்க மீனை பிடிச்சிட்டு இருந்த, இனிமேல் அப்படி இல்லை, உன்னை மனுஷனை பிடிக்கலாம் மாற்று. உலகத்திலேயே பெரிய வேலை என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க அந்த வேலை இந்த வேலை அவ்வளோ லட்சம் இவ்வளோ லட்சம். ஆனா இங்க ஆண்டவருடைய பார்வையில ஒரு மனிதன் நரகத்திலிருந்து தப்பித்து அவனை அவனை எஸ்கேப் ஆகி கொண்டு வருகிற வேலை தான் பெரிய வேலை, உலகத்திலேயே பெரிய வேலை. ஒரு ஆத்துமாவை பாதுகாப்பது, ஒரு ஆத்துமாவை அழிவிலிருந்து விடுதலை பண்ணுவதுதான் உலகத்திலேயே பெரிய வேலை. அந்த வேலைக்காக நான் உன்னை அழைக்கிறேன். நீ இனிமேல் பிடிக்கிறது யாரு தெரியுமா? மீனை அல்ல, மனுஷரை பிடிப்பாய். மனுஷரை கர்த்தருக்கென்று நீ பிடிப்பாய். அப்படி பிடிக்கப்பட்ட மனிதர்கள் தான் இன்றைக்கு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராலே பிடிக்கப்பட்டவர்கள், இயேசுவாலே பிடிக்கப்பட்டவர் என்று சொல்ல சொல்லப்படுகிற வார்த்தை போல, ஏன் நான் இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தாலே கழுவப்பட்டவன் என்று சொல்லும் அல்லவா? அதே போல இயேசுக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற பணியிலே நான் உன்னை அப்படிப்பட்ட ஒரு மீன் பிடிக்கிறவனாய் மாற்றப் போகிறேன், மனுஷரை பிடிக்கிறவனாய் உன்னை மாற்றப் போகிறேன் என்று சொன்னார். அவனுக்கு அது அன்னைக்கு புரியாமல் இருந்தாலும் பாருங்க, அவன் எல்லாவற்றையும் பாருங்க விட்டுட்டு இயேசுவை பின்பற்றி வந்தான். அவன் வலைகள் படகு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டான். போட்டுட்டு நான் இயேசுவை பின்பற்றி வந்தான். இயேசு நீங்க முத முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பேதுருவை வைத்துதான் ஒரு பெரிய அறுவடை உண்டாக்கினார். நீங்க அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கின பொழுது அன்றைக்கு ஆவியானவர் நூத்தி இருபது பேரை நிரப்பினார். அதே சமயத்துல அந்த பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த மூவாயிரம் மக்கள் மனம் திரும்பினார்கள். மூவாயிரம் மக்கள் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு காரணம் யாருன்னா இந்த பேதுரு. பேதுரு மனுஷரை பிடிக்கிறவனாக, கர்த்தருக்கென்று மனிதரை ஆதாயப்படுத்துறவனாக மாறினான். இன்றைக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நம்மை பார்த்து சில சமயங்கள்ல உங்களை அழைத்த அழைப்பு வித்தியாசமா இருக்கலாம். மனிதரை பிடிக்கிற அழைப்பு தான். பாருங்க, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியாருக்கு சுவிசேஷம் அறிவிங்க. அது எல்லாருமே உள்ள கடமை. அது ஒரு கட்டளையாய் சொன்னார், புறப்பட்டு போங்க, எல்லாரையும் சீசராக்குங்க, பிதா குமார் பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி அழைத்த அழைப்பு ஒரு மிக முக்கியமான அழைப்பு. உலகத்திலேயே ஒரு பெரிய அழைப்பு அதான். அந்த அழைப்புக்கு கர்த்தர் நம்ம அழைத்திருப்பாரானால் அதற்கு இன்றைக்கு முழுமையாக கீழ்ப்படிவோம். அதுதான் ஆசீர்வாதம். முழுமையாக கீழ்ப்படிந்து நான் என்ன செய்யணும் ஆண்டவர், எப்படி செய்யணும் ஆண்டவர்னு கேளுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. எப்பொழுதும் நம்ம உலகத்தை பார்த்து கொண்டே ஓடுவோம். அதை காட்டு ஒரு பெரிய வேலை இருக்குது உலகத்திலே. நான் பணம் சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும், இதுதான் வேலை கிடையாது. இதை காட்டில ஒரு வேலை இருக்கு. ஒரு மனுஷனுக்கு பாருங்க, ஒரு மீனை மனிதனை பிடிக்கலாம் மாற வேண்டும். ஒரு மனிதனை ஆண்டவருக்கென்று சொந்தமாய் மாற்ற வேண்டும். ஒரு மனிதனை பரிசுத்தமுள்ளவனாய் மாற்ற வேண்டும். ஒரு ம-, குடிகாரனை நீங்க மனம் திரும்ப வேண்டும். ஒரு கொள்ளைக்காரனை மனம் திரும்ப பண்ண வேண்டும்.
அதான் மீன் பிடிக்கிறது. சோ அந்த மீன் மனுஷனை பிடிக்கிறது போல, மீன் பிடிக்கிறது போல மனுஷனை பிடிக்கிறது தான். அப்படி அந்த வேலைக்காக தான் பவுல் அந்த பேதுருவை அழைத்தார், பவுலை அழைத்தார், பன்னெண்டு சீஷர்கள் அழைத்தார். இன்றைக்கு நம்மையே அழைத்திருக்கிறார். நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருக்காக அந்த வேலை செய்யறோமா? பயப்படாத, இது மாதிரி மனுஷனை பிடிக்கணும் என்று சொன்னார். நாட்கள் அருமையானவர்களே, மனுஷனை பிடிக்கிற வேலை எல்லாரும் மேல விழுந்த கடமை. நான் அந்த வேலை செய்யற இந்த வேலை என்னால் முடியாதுன்னு சொல்லாமல் கர்த்தருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்த காலவெளியில ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்தை கர்த்தர் பார்ப்பா, உங்க பிரச்சனையை கர்த்தர் பார்ப்பா. நீ கர்த்தருக்காக வேலை செய்ய கர்த்தர் உனக்காக வேலை செய்வார். நீ கர்த்தரை தேடி வந்து அவர் உன்னை தேடி வருவார். இந்த காலவெளியில நோக்கி பாருங்க. இந்த மாசத்திலும் தொடக்கத்திலேயே நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவன் நம்மை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றும்படி இந்த காலவெளியில ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படியானால் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இந்த காலவெளியில ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, பேதுருவை பார்த்து சொன்னவாறு இது மாதிரி நீ மனுஷனை பிடிக்கலாம் மாற்றுன்னு சொன்ன பொழுது அவர் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றி வந்தது போல இன்றைக்கு நாங்களும் உமக்காக மனிதனை பிடிக்கிற வேலையில ஆண்டவரே எங்களை உட்படுத்திக் கொள்ள, அதற்கு எங்களை எங்களை தகுதிப்படுத்த எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவர். நான் உலகத்துக்காக, பணத்திற்காக, பொருளுக்காக, இந்த உலகத்தின் ஜீவனத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவையெல்லாம் மறைந்து போகும் என்கிற ஒரு நம்பிக்கை எங்களை கொடுக்கும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, மீன் பிடிப்பது ஓ தன் வாழ்க்கைக்காக, ஆனால் மனுஷரை பிடிப்பது ஓ ஆண்டவருக்காக, பரலோகத்தின் வாழ்க்கைக்காக என்பதை அறிந்து நடக்க உதவி செய்யும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற எல்லாரையும் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். இந்த காலவெளியில் அவர்களுக்கு வேண்டிய ஜீவன் சுகமல் ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. நாமத்தை மையப்படுத்த ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னது போல நாம் மீன் பிடிக்கிறவர்களா இருந்த பேதுரு மனுஷனை பிடிக்கிற மாறினது போல கர்த்தர் உங்களை அப்படி மாற்றுவாராக. தொடர்ந்து லோகோஸ் வார்த்தையை பாருங்கள். இன்னும் ஒரு வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்க வரல. கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.